அனைவருக்கும் வணக்கம். வார்த்தை மனிதரானார், நம்மிடையே குடிக்கொண்டார். இறைவனின் வார்த்தை நமக்கு வாழ்வு கொடுக்கிறது. இறைவனின் வார்த்தை நம்மை வாழ வைக்கிறது. இறைவனின் வார்த்தை நம் வாழ்வை ஒளிரச் செய்கிறது. எனவே இறை வார்த்தையை கேட்டு, வாசித்து, தியானித்து ஜெபிக்க உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி.
அன்பும் இரக்கமும் கொண்ட இறைவா, படைப்பின் பரம்பொருளே, படைப்புகளில் உம் சாயலை காணச் செய்பவரே, இப்புதிய நாளினை உம் அன்பின் கொடையாய் அளித்ததற்காக நன்றி கூறுகிறோம். மண்ணுலகு இருக்கும் நாளளவும் விதைக்கும் காலமும் அறுவடை காலமும் குளிரும் வெப்பமும் கோடை காலமும் குளிர்காலமும் பகலும் இரவும் என்றும் ஓய்வதில்லை என்ற உம் அருள்வாக்கின்படி இன்றும் இருப்பதை நினைத்து அனைத்து படைப்புகளுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகிறோம். கருணை தெய்வமே, பார்வையற்றவரின் கண்களின் மீது உம் திருக்கரங்களை வைத்து முழு பார்வையடையச் செய்தீரே. என்றும் மருத்துவமனைகளில் பார்வை பெற வேண்டி ஏங்கி அலையும் எம் சகோதர சகோதரிகளை உம் கருணை கண் கொண்டு அவர்களை முழு பார்வையடையச் செய்ய வேண்டும் என்று உம்மிடம் கேட்கிறோம். பார்வை இல்லாதவர்களுக்கு கண்தானம் கொடுப்பதின் வழியாக நாங்களும் பிறருக்கு பார்வையளிக்கக்கூடிய சக்தியை, வாய்ப்பை கொடுத்துள்ளீர். அதற்காக நன்றி கூறுகின்றோம். எம் குடும்பங்களில், குழுக்களில் மற்றும் எம் ஊர்களில் இறப்பவர்களின் கண்களை தானம் செய்யும் விழிப்புணர்வை நாங்கள் பெற்று தாராள மனதுடன் அவைகளை பிறருக்கு கொடுக்க நல்ல மனதை எங்களுக்கு கொடுத்தருளும். மேலும் சமுதாயத்தில் நடக்கும் அநியாயங்களை கண்டும் காணாமல் போகும் எங்கள் மழுங்கிய இருண்ட மனக்கண்களை அன்பு மற்றும் கருணை என்னும் ஒளிகளால் ஒளிரச் செய்தருளும்.
சமுதாயத்தில் உள்ள ஒடுக்கப்பட்ட, ஓரம் தள்ளப்பட்ட மதம், சாதி, பொருளாதாரம் போன்றவற்றால் நிராகரிக்கப்பட்டுள்ள மக்களை நாங்கள் இனம் கண்டு அவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவியை செய்திட எங்கள் அனைவருக்கும் புது பார்வை அளித்திட வேண்டி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.